அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கோரி டெல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கோரி டெல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணம் கொடுத்ததாக கூறி டெல்லி காவல் நிலையத்தில் GK மணி புகார் அளிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அன்புமணி மீது புகார் அளிக்க திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே விவகாரத்தில் அன்புமணி மீது சிபிஐயில் புகார் மனு அளிக்கவும் ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கோரி டெல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க ராமதாஸ் தரப்பு திட்டம் தீட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணம் கொடுத்ததாக கூறி டெல்லி காவல் நிலையத்தில் GK மணி புகார் அளிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்புமணி மீது புகார் அளிக்க திட்டம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதே விவகாரத்தில் அன்புமணி மீது சிபிஐயில் புகார் மனு அளிக்கவும் ராமதாஸ் தரப்பு திட்டம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையேயான அந்த உட்கட்சி பூசல் என்பது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் நானே, நிறுவனரும் நானே என ராமதாஸ் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 99% நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தன்னுடைய பக்கம் இருப்பதால் தலைவர் நானே எனவும் தலைவருக்கு மட்டுமே அதிகாரம் இருப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தேர்தல் ஆணையத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு கடிதத்தின் அடிப்படையில் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வரை அன்புமணி ராமதாஸே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக தொடர்வார் என்ற ஒரு தகவலை இந்திய தேர்தல் ஆணையம் அளித்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி தரப்பும் புகார் அளித்த நிலையில், ராமதாஸ் தரப்பும் புகார் அளித்த நிலையில் அன்புமணிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்திருப்பதாக ராமதாஸ் தரப்பு நிர்வாகிகள் தொடர் குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணையில் இருக்கிறது. இந்த நிலையில் அது மட்டுமல்லாமல் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை ஒருதலை பட்சமானது என கருதி நேற்று முன்தினமே டெல்லியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் தரப்பு நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை செய்தியாக நாம் பதிவு செய்திருக்கிறோம். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யக்கோரி டெல்லி காவல் நிலையத்தில் மருத்துவர் ராமதாஸ் தரப்பு புகார் அளித்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த புகாருக்கான அடிப்படை காரணமாக கூறப்படுவது, டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணங்களை கொடுத்து தன்னை தலைவராக நிர்ணயித்துக் கொண்டிருப்பதாக அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் தரப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாமக நிறுவனர் ராமதாஸ் பிரிவை சேர்ந்த GK மணி 12 மணி அளவில் காவல் நிலையத்திற்கு சென்று அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யுமாறு புகார் கொடுத்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சிபிஐயிலும் ராமதாஸ் தரப்பு புகார் கொடுப்பதற்கான நேரம் கேட்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அன்புமணி மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராமதாஸ் தற்போது தன்னுடைய சொந்த மகன் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கோரி டெல்லி காவல் நிலையத்திலும் அதன் தொடர்ச்சியாக சிபிஐயிடமும் புகார் அளிப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்புமணியை பொறுத்தவரையில் தெளிவாக இருக்கிறார். தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய 90% நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடைய கருத்துக்களின் அடிப்படையிலேயே பொதுக்குழுவில் தன்னை தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அந்த தீர்மானத்தை டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசனுடைய செயல்பாடுகள் அன்புமணிக்கு மிகுந்த அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் தன்னுடைய தந்தை என்பது மட்டுமல்லாது கட்சியினுடைய நிறுவனருக்கான உரிய மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர் போராட்டம் நடத்தி இருப்பதோடு தன் மீதான கிரிமினல் வழக்கு பதிவு செய்யும் அளவிற்கு அவர் சென்றிருப்பது அன்புமணிக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். 12 மணிக்கு பிறகு டெல்லியாளர்களை சந்தித்து பேசக்கூடிய ராமதாஸ் தரப்பு ஆதரவாளர் GK மணி அந்த கிரிமினல் வழக்கு பதிவு செய்வதற்கான முகாந்திரங்கள் என்னென்ன இருக்கிறது, உண்மையிலேயே அன்புமணி ராமதாஸ் தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணங்களை தாக்கல் செய்திருக்கிறாரா, அவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்வதற்கான அவசியம் என்ன உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை செய்தியாளர் சந்திப்பின் போது விளக்குவார் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.